கௌசல்யா. அன்று இரவு பாஸ்கரன் வீடு திரும்ப கௌசி டிவி பார்த்து கொண்டிருந்தாள். சாப்பிட்டியா? அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். என்ன திடீர்னு? அம்மா வீட்டுக்கு போக ஒரு காரணம் வேணுமா என்ன? நல்லா சாப்பிட்டேன். நீங்கள் வெளியில் சாப்பிட்டீங்களா? நானும் அம்மா வீட்டில் தான் சாப்பிட்டு தான் வரேன். அங்கே எதுக்கு? நீ போகலாம், நான் போகக்கூடாதா? பேக் திறந்து ஒரு பெரிய டப்பாவே எடுத்தான். எங்கள் அம்மா உனக்கும் பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதே மாப்பிள்ளைக்கு தரணும்னு உங்கள் அம்மாவுக்கு தோணலை. உங்களுக்கும் மசக்கையா? அவளை கசப்புடன் பார்த்தான். ஏன் இன்னைக்கே வந்துட்ட? என்ன அவசரம்? பத்து நாள் இருந்து வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு ஓய்வு எடுத்துட்டு வரலாம் இல்லையா? அம்மா சொன்னாங்க, அனுப்ப மனசே இல்லை, நான் தான் வந்துட்டேன். புருஷன் மேலே அவ்வளோ பாசம் இருக்கக்கூடாதா? நம்பிட்டேன். ஒருவேளை சூத்த போடவே உங்கள் அம்மா யோசனை பண்ணியிருப்பாங்க. நீயா வரியா இல்லை அடிச்சு விரட்டிட்டாங்களா? என்ன பேசுறீங்க? தெரியும்டி, நீ வந்துட்டு போனதும் அத்தை எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எதுக்கு? இந்த மாதிரி உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் நிப்பா, அவங்க இறக்க சுபாவம் உள்ளவங்க, ஏமாற வேண்டான்னு சொல்லி வைங்க மாப்பிள்ள, பாவம் சம்மந்தின்னு எச்சரிச்சாங்க. கேவலப்படுத்துறீங்களா? நான் பொய் சொல்லலை கௌசி, இப்போவே ஃபோன் போடுறேன். உங்கள் அம்மா கிட்ட நீயே கேளு. அவள் முகம் சிவந்து விட்டது. எல்லோரும் சேர்ந்து என்னை கேவலப்படுத்துறீங்களா? அது செய்ய உனக்கு மட்டும்தாடி தெரியும். உங்கள் அம்மாவும் நல்லவங்க தான். அவங்க உங்ககிட்ட வாங்கின அடி அப்படி முழிச்சுக்கிட்டாங்க. நான் சொல்லி என்ன பெற்றவங்களும் முழிச்சாலும் இப்போவும் ஈரமும் இரக்கமும் இருக்கு. தேவையில்லை, யாரும் என்கிட்ட இரக்கப்பட வேணாம். நான் பிச்சைக்காரி இல்லை. ஆனால் உன்கிட்ட எல்லாரும் யாசகம் கேட்டு நிற்கணும்னு உள்ள ஒரு கொழுப்பு ஓடுது பாத்தியா? இஷ்டம் இருந்தா எங்கள் அம்மா தந்ததை சாப்பிடு, இல்லைனா சாக்கடையில் கொட்டு. உள்ளே போய்விட்டான். கௌசிக்கு உடம்பு பற்றி எரிந்தது. திரும்பி வந்தான் பாஸ்கரன். இதை பாரு கௌசி, உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க. அதை நீ உணரலை. கொழுப்பு உன் கண்களை மறைக்கிது. அகங்காரம் புத்திக்கு திரை போடுது. திமிரு உன்னை யோசிக்க விடலை. நீ உன்னமான பொண்ணா மாறணும்னு யாரும் எதிர்பார்க்கல. அது உன்னால் முடியவும் முடியாது. சராசரியா இரு, மற்றவங்கள புரிஞ்சுக்கோ. ஒரு பெண் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நட. உனக்கு தெரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கோ, பார்த்து புரிஞ்சுக்கோ. நீ படித்தவ தானே, யோசி. நம்ம புத்தியை கொழுப்பும் தான் நம்ம தனிமைப்படுத்தி வச்சிருக்குன்னு நீ புரிஞ்சுக்கிட்டா உனக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் சந்தோஷம். நிறுத்துங்க, நான் சரியாக தான் இருக்கிறேன். அப்படியா? ஆணவம் கண்களை மறைச்சா நல்லது மங்கி போகும்.
நான் பேசுறது தப்பு. உன் கொழுப்பு அடங்காதுன்னு எனக்கு தெரியும். உங்க தயவுல வாழ்றேன்னு அவமானப்படுத்துறீங்களா? நிச்சயமா இல்லை. நம்மளால யாருக்கும் லாபம் இல்லை, எல்லாருக்கும் மன உளைச்சல் தான் மிஞ்சினது. இப்போவும் புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்கவும் மாட்டேன். விட்டுடு. இத்தனை திமிரு உள்ள பொண்டாட்டிக்கிட்ட எந்த புருஷனும் பொறுமையா நின்று பேச மாட்டான். என்னை இழக்காத. கட்டின பாவத்துக்கு சகிச்சுக்கிறேன், அதுவும் ஒரு வரமும் உண்டு. அவன் உள்ளே போய்விட்டான். மறுநாள் முதல் அவன் மாடாக உழைத்தான். தன் கடமைகளை செய்தான். தொண்ணூறு சதவீத உணவு அவனுக்கு வெளியில், இரவு உணவை அவளுக்கு வாங்கி வந்தான். பகலில் அவன் என்ன செய்து கொள்கிறான் என்று கேட்கவே இல்லை. கௌசி கஷ்டப்பட்டு தனக்கு மட்டும் செய்து கொண்டாள். வீட்டு வேலைகளை சமையல் செய்ய பராமரிக்க ஆள் தேடினாள். மாசம் இருபதாயிரம் தந்தால் கிடைக்கும். மல்லிகை, பால், கரண்ட் பில், பிற செலவுகள் என இழுத்து பிடித்தால் வாடகை உள்பட மாதம் முப்பதாயிரம் தேவைப்பட்டது. ஆள் போட்டால் அதுவும் சேர்த்து ஐம்பதுக்கு வரும். பிடித்தம் போக பாஸ்கரன் கொண்டு வரும் சம்பளம் முப்பத்தஞ்சு, பதினஞ்சு துண்டு பெரிய கட்டை. ஆள் போடாவிட்டால் சமாளித்து விடலாம். மாமியாரிடம் இனி போய் நிற்க முடியாது. அம்மா கண்டிப்பாக உதவும் மாட்டாள். என்ன செய்யலாம்? படித்த படிப்பு வீணாகிறது. வேலைக்கு போகலாமா? இதனால் வரை அந்த எண்ணம் இல்லை, இப்போது வந்தது. வேலை கிடைக்குமா? கிடைத்தாலும் சேர்ந்த நாலைந்து மாதங்களில் பிரசவ லீவ் எடுக்க வேண்டும். அதன் பிறகு குழந்தை பராமரிப்பு சரிப்படுமா? முயற்சிக்கலாம், முடியாவிட்டால் விட்டுவிடலாம். விளம்பரம், தோழிகள், தெரிந்தவர்கள் முகம் சீரியஸாக தேடத் தொடங்கிவிட்டாள். பாஸ்கரனுக்கு இது தெரியாது. இரண்டே வாரங்களில் ஒரு நல்ல கம்பெனியிலிருந்து நேர்முகம் வந்தது. புறப்பட்டு போனால் இவளது முறை வந்தது. இரண்டு பேர் கேள்விகளை கேட்க அழகாக பதில் சொன்னாள். படிச்சுட்டு இத்தனை நாள் ஏன் சும்மா இருந்தீங்க? போகணும்னு நினைக்கல, இப்ப தேவை இருக்கு. சரி, நீங்க கர்ப்பிணி, நாலஞ்சு மாசத்துல லீவு எடுப்பீங்களே. இந்த கம்பெனியில பிரசவ லீவு ஆறு மாசம் இருக்கே. ப்ரொஃபஷனரி முடியாமல் எப்படி எடுக்க முடியும்? உங்க கம்பெனி சட்டம் சொல்லுதே. பளிச்சு பளிச்சென ஆங்கிலத்தில் பதில். எதற்கும் அஞ்சவில்லை. எல்லா விவரங்களையும் விரல் நுனியில் வைத்திருந்தாள். உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம்னு நினைக்கிறோம், அதுதான் என் பலம்.
இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலை உடனே கிடைத்து விட்டது. நாளைக்கே நீங்க ஜாயின் பண்ணலாம். ஏற்கனவே கோவிலில் ஒரு பிராமண அம்மாவை பழகி வைத்திருந்தாள். அந்த பெண்மணி புருஷனால் கைவிடப்பட்டவள். பிள்ளைகளும் இல்லை. நாலு வீட்டில் வேலை செய்து பிழைப்பவள். அவளை தொடர்பு கொண்டாள். மாலை அவள் வீட்டுக்கு வந்தாள். நீங்க இங்கேயே இருக்கணும் எதிர்பார்க்கல. வீட்டு நிர்வாகம் மொத்தமும் எடுத்துக்கணும். மூணு வேளை சமையல், பத்தாயிரம் ரூபாய் தரேன். அது அப்போது பெரிய சம்பளம். எங்க வீட்டில் தங்கிக்க சம்மதம்னா இருக்கலாம். சரிம்மா, நாளை முத வந்துடுங்க. இரவு பாஸ்கரன் வீடு திரும்ப வேலைக்கான உத்தரவை காமித்தாள். சூப்பர் கம்பெனி, எப்படி பிடிச்ச? கௌசியால எல்லாம் முடியும். உன்னால வேலைக்கு போக முடியுமா? அது கேள்வியே இல்லை. இப்போ நான் போக வேண்டிய கட்டாயம் வந்தாச்சு, போறேன். இருபது வரும். அதில் பத்துக்கு ஒரு அம்மாவை நியமிச்சாச்சு. மீதி பத்து என் கை செலவுக்கு. உங்க சம்பளத்தில் குடும்ப நிர்வாகம் கடைசி வரைக்கும் வருமா தெரியல. நீங்க எல்லாரும் தூக்கி போட்டா நான் உடைந்து போக மாட்டேன். மற்றவங்க அவமானப்படுத்தினா காரணமா என் நம்பிக்கை சிதையாது. ஒரு திருத்தம், கொழுப்பு குறையாதுன்னு சொல்லு. இருக்கட்டும், கொழுப்பாவே இருக்கட்டும். என் காலில் நிற்கிறேனா இல்லையா? வாழ்த்துக்கள். ஆனால் படித்த படிப்புக்கு புத்திக்கு இதை அஞ்சு வருஷம் முன்னால் அழகாக செய்திருந்தா பிறந்த வீடும் பலன் அடைஞ்சிருக்கும், அனுபவம் கிடைச்சிருக்கும், புகுந்த வீட்டுக்கும் சந்தோஷம், வாழ்க்கையும் புரிஞ்சிருக்கும். உழைக்கிறவங்க கஷ்டம் விளங்கும். எதுக்கு மற்றவங்களுக்கு நான் எதுக்கு உழைச்சி கொட்டணும்? மற்றவங்க சுகப்பட நான் எதுக்கு வேர்வை சிந்தணும்? இதையே நாங்களும் கேட்கலாம் இல்லையா? கடமை, புருஷனுக்கு உள்ள கடமை மனைவிக்கே உண்டு. ஓசியில் யாரும் சாப்பிட உரிமை இல்லை. அன்பு உன்கிட்ட எடுபடலை. மற்றவங்க வலி இப்போவும் உனக்கு புரியலை. உன் தேவைகள் அடிபட்டப்ப உன்னால் உழைக்க முடியாமல் போனப்ப, பணம் குறைஞ்சப்ப, உன் சுகம் நொறுங்கினப்ப நீ வேலை தேடிக்கிட்ட. இப்போவும் கொழுப்பு குறையலை, அது எப்பவும் குறையாது. சரி விடு, நான் பேசுறதுனால எனக்கு மரியாதை குறையும். இனி பேசியும் லாபம் இல்லை. அவமானத்தை விட ஒரு நல்ல ஆசான் இந்த உலகத்தில் இல்லை. நீங்கள் எல்லாரும் பேசுகிறத நான் அவமானமாக நினைக்கல. இந்த கௌசல்யா குணம் எப்பவும் மாறாது. பாஸ்கரனுக்கு வெறுப்பாக இருந்தது. நல்ல வேலை ஒரு மனைவிக்கு கிடைத்தால் முதலில் சந்தோஷப்படுவது புருஷன்தான். இங்கே அந்த சந்தோஷமே வரவில்லை. இவளது கொழுப்ப பிறந்த வீடும் புகுந்த வீடும் கட்டின புருஷனும் பார்த்தாகிவிட்டது. இனி வேலை தந்த கம்பெனிக்கு அந்த அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது. தாலி கட்டிய பாவத்துக்கு ஒரு நல்ல புருஷன் தாங்கிக் கொள்வான். இரத்த பாசத்துக்காக பிறந்த வீடு பொறுத்து கொள்ளும். இதயம் உள்ள புகுந்த வீடு உறவும் ஜீரணிக்கும். ஆனால் வேலை தந்தவர்கள் இந்த கொழுப்பை ஏற்றுக்கொள்ளும் அவசியமில்லை. இவனுக்கு சரியான பாடம் கற்பிக்கப்படும்.
இடம் வேலை பார்க்க இடம்தான். அடிபட்டு அவமானப்பட்டால் ஊழ இடுவாள், நிற்க வைத்து கிழித்தால் அடங்குவாள். இவளது கர்வமும் திமிரும் நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வரும். மறுநாள் காலை அந்த சாவித்திரி அம்மா ஐந்து மணிக்கே வந்துவிட்டாள். நாற்பது கடந்தவள், கண்ணியமான தோற்றம். வணங்கினாள். இவங்க சாவித்திரி, இனிமேல் தங்க போகிறது நம்ம வீட்டில் தான். முதல்ல காஃபி போடுங்க, எல்லா வேலையும் நீங்கள் தான் செய்யணும். சரிம்மா. அம்மாலாம் வேண்டாம், கௌசின்னு கூப்பிடலாம். ஆகட்டும். அந்த சாவித்திரி மளமளவென செயல்பட்டாள். காலை டிஃபன், மதிய உணவு இரண்டுக்கும் மெனு தந்து விட்டாள் கௌசி. காய்கறிகளை கூட நீங்கள் தான் வாங்கிட்டு வரணும். உங்கள் விருப்பத்துக்கும் எதையும் செய்யாதீங்க. நான் கிழிச்ச கோட்டை தாண்டக்கூடாது, சரியா? சரி கௌசி. ஒரு மணி நேரத்தில் உணவுகள் தயாராக ருசியாக தான் இருந்தது. வேலையோ வேகமாக திருத்தமாக இருந்தது. நாங்கள் போன பிறகு வீடு கிளீனிங், துணி துவைக்கிறது எல்லாம் நடக்கட்டு. மற்ற வேலைகளும் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இங்கே தடைப்படாத அளவுக்கு பிளான் பண்ணிக்கொள்ளுங்கள். பண்ணுறேன். புறப்பட்டு விட்டாள். எதில் போக போகிற கௌசி? இப்போதைக்கு ஆட்டோவில் வேறு ஏதாவது ஏற்பாட்டை செஞ்சுக்கணும். ஜாக்கிரதை கௌசி. இந்த அக்கறை ஏன் மேலையா இல்லை வயிற்றில் உள்ள குழந்தை மேலையா? இரண்டு பேர் மேலேயும் இருக்குமே. சாவித்திரி சொல்ல, ஷட்டப், புருஷன் பொண்டாட்டி பேசும்போது நீங்கள் எதுக்கு உள்ள வரீங்க? எனக்கு பிடிக்காது, மன்னிச்சிடுங்க. என்னங்க, கௌசி வேலைக்கு போகிறாளாம். பாஸ்கரன் ஃபோன் பண்ணினான். எனக்கும் சொன்னான். அது ரொம்ப நல்ல கம்பெனி, உழைப்புக்கு மட்டுமே மரியாதை தருவாங்க, சீனியாரிட்டி எல்லாம் பார்க்க மாட்டாங்க. நல்ல ரிசல்ட் காட்டினா மலமலன்னு மேலே வந்துடலாம். இவ உழைப்பாளா? மரகதம் தன் தேவைகளை நிறைவேற சில பேர் எதையும் செய்வாங்க. கௌசி அந்த ரகம். வீட்டு வேலை செய்ய முடியல, யாரு ஒத்துழைப்பும் கிடைக்கல, பணம் போதலை, உடனே வெளியில காலை வச்சுட்டா. தன் சுகத்துக்காக அவங்க எதையும் செய்வாங்க. கர்ப்பிணி பெண்ணும் பாவம், முடியுமா? நீ ஏண்டி உருகிற? இங்கே இருந்திருந்தா உன் முதுகில் ஏறி இருப்பா, நம்ம பணமும் கரையும். இப்போ அதுவும் நடக்கலை, வேலைக்கு போயிட்டா. சரிங்க, நல்லது நடந்தா சரி. எது நடந்தாலும் லாப நஷ்டம் நம்ம புள்ளைக்கு தானே, லாபம்னு சொல்லாத. இந்த மாதிரி பொண்டாட்டி அமைஞ்சா எப்போவும் நஷ்ட கணக்கு தான். வீட்டு வேலைக்கும் ஆள் போட்டாச்சு, அதுக்கு தானே இவ வேலைக்கு போறா. காலிங் பெல் அடிக்க அப்பா திறக்க கௌசியின் அம்மா ஜானகி நின்றாள். வாங்க சம்மந்தி, உட்காருங்க. இப்போவும் என் மேலே மரியாதை இருக்கா உங்களுக்கு? ஏன் இப்படி கேட்குறீங்க? அது எப்பவும் உண்டு. காஃபி கொண்டு வரேன், முதல்ல உட்காருங்க. எங்கள் வீட்டில் சத்யநாராயண பூஜை பண்ண போகிறேன். வர வெள்ளிக்கிழமை நீங்கள் ரெண்டு பேரும் வரணும். கௌசி வராளா? அவளை மாப்பிள்ளைய கூப்பிட்டாச்சு, வருவாளான்னு தெரியலை. புதுசாக வேலைக்கு போகிறாளே சொன்னான் பாஸ்கரன். கஷ்டமாக இருக்குது. எதுக்கு? பணம் பத்தலை, உழைக்க முடியல, உங்களை விட்டு வந்தாச்சு, என் உதவியும் கிடைக்கல, வேற வழி இல்லை.
கொழுப்படுத்தா அனுபவிக்க வேண்டியதான். எத்தனை நாளைக்கு போக முடியும்? அதை அவ முடிவு பண்ணிக்கட்டும். சரி, வளகாப்பு சீமந்தம் எல்லாம் எப்படி? அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கட்டும். நம்ம கடமையை நாம செஞ்சிடலாம். எதுக்கு இத்தனை வீம்பு? பெரியவங்களை அனுசரிச்சு போனா கஷ்டம் உண்டா? பட்டாதான் தெரியும் சம்மந்தி. சரி, சாப்பிட்டு போகலாம். பையன் சஞ்சய்க்கு வரன் பார்க்க தொடங்கிட்டேன். தெரிஞ்ச பொண்ணு இருந்தா சொல்லுங்க. கண்டிப்பா நல்ல பொண்ணா இருக்கணும். என் பொண்ணு மாதிரி கொழுப்பு எடுத்தவளா வந்தா தாங்கிக்க முடியாது. உங்களை மாதிரி நான் நல்ல மாமியார் இல்லை. இவளால என் பொறுமை கரைஞ்சு நானும் இப்போ கரடு முரடா ஆயாச்சு. அதில் லாபம் இல்லை. கோபம் வரலாம். நம்ம பெத்த பையன்களை விடவா நமக்கு சித்திரவதை? அவங்க காலம் முழுக்க அனுபவிச்சாகணுமே. நம்ம மாதிரி கழட்டிக்க முடியுமா? இல்லைங்க, மாப்பிள்ளைக்கு தைரியம் இல்லை. அவர் கழட்டி விட்டிருந்தா இவ எங்கே போவா? அது தர்மம் இல்லையே. என்ன பேசுறீங்க? ஒரு பெண் எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணினாலும் ஆம்பளை தாங்கிக்கணுமா? என்னங்க நியாயம் அது? ஊரை கூட்டி ஆர்ப்பாட்டம் செஞ்சா பயப்படணுமா? என் மகனால உங்க பிள்ளையோட சந்தோஷம் போச்சு. நாங்கள் உங்கள் முன்னால் தானே குனிஞ்சு நிற்கிறோம். சேச்சே, நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த வளர்ப்பெல்லாம் எப்பவும் தாய் மடியிலையா இருக்காங்க? பருவம் வந்ததும் அவங்க உடம்பு மட்டும் வளருமா? மூளையும் வளராதா? படிப்பு யோசிக்க வைக்காதா? நாலு பேரை கூர்ந்து கவனித்தா வாழ்க்கை புரியாதா? புரியலையே சம்மந்தி. இல்லைங்க, புரியும். நான் எதுக்கு மற்றவங்களுக்கு அடங்கி அனுசரிக்கணும்னு ஆணவம். பாபா சதுரதத்தில் சொல்லுவார், அகங்காரம் உள்ளவங்களுக்கு அவங்களே முதல் சத்துருன்னு. அடிபட்டாதான் அகங்காரம் அடங்கும். விடுங்க, நம்ம பிள்ளைங்களை நாமே எதுக்கு சபிக்கணும்? சாபம் இல்லை சம்மந்தி, இது வைத்தறிச்சல், வேதனை. தன்னை பற்றி தான் எல்லா மனுஷனும் யோசிக்கிறான், அதில் தப்பு இல்லை. ஆனால் உடம்பு முழுக்க சுயநலத்தை பூசிக்கிட்டு நின்னா வேர்வை கூட வெளியில வர பயப்படும், மூச்சு முட்டும். இது பல பிரச்சனைகளை கொண்டு போய்விடும். யாருக்குமே ஒரு நாள் நாடி தளரும் இல்லையா? எப்பவும் தெம்பு நீடிக்காது. என்ன நடந்தாலும் பிள்ளைங்க செய்கிற தப்புக்கு கடவுள்கிட்ட நாம மன்னிப்பு கேட்கலாம். பெத்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணுமா இல்லையா? அம்மானா கருணை, கசப்பு இல்லை.